ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். என்னடா இது கெட்டப்புன்னு பார்க்குறீங்களா? என்ன அடையாளம் தெரியாமல் யாருன்னு தானே பார்க்குறீங்க. வேறு யாரும் இல்லை, நான் தான் உங்களோட குட்டி தான். நான் ஏஞ்சல் தான் இல்லை, ஏஞ்சல் வந்து வீட்டில் இருக்காங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க வந்து வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன ஃப்ராங்க்குன்னு தானே பார்க்குறீங்க. எனக்கு வந்து பர்சனலாகவே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன ஃப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, தாலி ஃப்ராங்க் பண்ணுங்கள். தாலியில் என்ன ஃப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வேற யாரோ மாதிரி போய் அவளை தாலி கட்ட போகிறேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெட்டப்லாம் வேற மாற்றிருக்கேன். இந்த கெட்டப்லாம் என்னோட கெட்டப்பில் போனால் வந்து தெரிஞ்சிரும், ஏன் அப்படி பண்ணுறேன்னு கேட்பா. இது வந்து வேற ஒரு பையன் போய் கெட்டப் போட்டு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் வந்து ரெடியாயிருக்கேன். நான் வந்து டிக்கெட் எடுக்க போயிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்களா கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நான் மோதிரம், என்னோடய கழுத்தில் இருக்க செயின், என்னோடய பேர் எல்லாத்தையுமே நான் வந்து மறைச்சி வச்சுருக்கேன். ஒன்று கூடவே இல்லை. எல்லாத்தையுமே கெட்டப்பே பாருங்களேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. கையில் பேஸ்லெட் கூட இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துட்டேன், கழட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ஹெல்மெட் போட்டு மாஸ்க் போட்டு வச்சுருக்கேன். இதில் அவளா அவளால் இது நானான்னு கண்டே பிடிக்க முடியாதுன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவள் கண்டுபிடிக்க மாட்டான். நான் வாய்ஸ் கூட மாற்றி தான் பேச போகிறேன். பேசி மாற்றி பேசி எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ட்டு இந்த தாலியை கட்ட போகிறோம். ஸோ அதான் வீடியோ எப்படி இருக்கும்னு தெரியல. என்னை அடித்தாலும் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் யாரோ மாதிரி தானே போகிறேன். உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் இது நானுன்னு, அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஓகே, இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்குன்னு. வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. நம்ம வெளில தான் எனக்காக வெயிட் பண்ணுவா. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கால் அடிப்பான்னு நினைக்கிறேன். நான் எடுக்க மாட்டேன், நெட்ஒர்க் இல்லாமல் ஆக்க போகிறேன். ஏன்னா கால் எடுக்க மாட்டேன் நான். அவள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து நம்ம எடுத்தால் நம்ம மாட்டிக்குவோம். அதனால் நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ இந்த கெட்டப்பில் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னையே அடையாளம் தெரியல. அப்படி பண்ணிட்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு எப்படியோ கெட்டப் போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு ஃபன் இருக்குது, பார்க்கலாம். Hello hi, hello hi,
யார் நீங்க?
என்ன தெரியலையா? உண்மையிலே என்ன தெரியல உங்களுக்கு? அட என்னங்க, நான்
ஏன் நேரா வந்தோடனே வந்து உட்காடுறீங்க?
அட பயப்படாதீங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் பேசுறத ஃபஸ்ட்டு கேளுங்க. எனக்கு வந்து உங்களை ரொம்ப நாங்க தள்ளி போறீங்க. ஷோ அட பயப்படாதீங்கம்மா, நான் பேசுறத ஃபஸ்ட்டு கேளுங்க.
ஐயோ, எங்க வீட்டுல வேற ஆள் இல்லை. நீங்க வேற யார் நீங்க ஃபர்ஸ்ட்?
உட்காருங்க, நான் யாரு என்ன ஏதுன்னு சொல்லலாம். உட்காருங்க. சரி உட்காருங்க, வாங்க, உங்கள்கிட்ட நான் பேசணும், உட்காருங்க.
நான் உட்கார்றேன், நிக்கிறேன், அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு கிளம்புங்க, எனக்கு டைம் ஆகுது.
ஷோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும். உட்காருங்க உட்காருங்க, பயப்படாதீங்க, உட்காருங்க. அடா உங்களை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ ஐயோ,
பயப்படாதீங்க. கெட்டப்லாம் பார்த்தோன்னே அப்படியே பயப்படக்கூடாது. நான் வேற மாதிரி. உட்காருங்க உட்காருங்க. கெட்டப் பார்க்க அப்படி இருக்கும், மனசு ரொம்ப வெள்ள. உட்காருங்க. நாங்க இப்படி ஆ
சொல்லுங்களேன், யார் நீங்க ஃபர்ஸ்ட்?
அது இவ்வளோ சீக்கிரமா சொல்ல முடியாது, பயப்படாதீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க. என்னை யாருமே வந்து லவ்வும் பண்ண மாட்டேங்கிறாங்க, கேரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் வந்து உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ,
நான் வந்து உங்களை என்னங்க அப்படி பார்க்குறீங்க, லுக்கெலாம் விடுறீங்க. நான் வந்து
இப்ப நான் உங்களை தொட்டு தொட்டு பேசணும்னா?
ஓகேங்க. அட என்ன அட என்ன அடிக்கிறீங்க,
உங்களை நான் தொட்டு தொட்டு பேச சொன்னேனா?
என்னப்பா ஷோ
தேவையில்லாத வேலை பண்ணீங்கன்னா நான் இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
இது வேற ஏதாவது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு ஷோ என்னால் முடியலங்க. நான் வந்து சொல்ல வேண்டியதை நேராக உங்கள்கிட்ட அப்படியே சொல்லிடுறேன் டக்குன்னு.
ஏய், ஏந்து மரியாதையா ஃபர்ஸ்ட் போங்களேன்.
என்னங்க இப்படிலாம் மிரட்டுறீங்க வீட்டுக்கு வந்தவங்கள?
தள்ளுங்க, நான் ஏந்து உள்ள போறேன்.
சரி ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, எனக்கு கோல் கோல் கோல். நான் வந்து உங்களை வந்து ரொம்ப விரும் லைஃப் பார்ட்னராக எடுத்துக்கலான்னு பார்க்குறேன்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் கிழிக்க தேவையில்ல. உங்க வேலை என்ன ஓதமா இர பார்த்துட்டு கிளம்புங்க.
என்னது
எனக்கு ஆல்ரெடி ஆள்லாம் இருக்காங்க.
ஆள் இருக்கா? எங்க இருக்கு காட்டுங்க. எங்கங்க?
காலை ஃபர்ஸ்ட் கீழே போட்டுங்க.
ஓ சாரி. சரிங்க. என்னங்க எங்கங்க உங்க ஆள் என்னங்க ஒருத்தரையும் காண தனியா இருக்கீங்க? நான் வேணா உங்களை பத்திரம்.
ஐயோ, எனக்கு கடுப்பாவது. நீங்க கிளம்புங்க ஃபர்ஸ்ட். நான் இப்போ ஃபோன் பண்ணிட்டேன்னா வேற மாதிரி ஆயிடும்.
ஸோ
கிளம்பிடுங்க ஒழுங்கா.
யாருக்கு ஃபோன் பண்ண போறீங்க? கூப்பிடுங்க உங்க ஆளை தான் பார்க்கலாம், எப்படி அழகா இருக்காங்களான்னு. என்னை விட அழகா இருப்பாங்க, ஸ்டைலா இருக்காங்களா? ஓ
அழகா இருக்காங்களோ இல்லையோ, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை?
நான் நான் உன்னை லைஃப் பார்ட்னரா சேர்ந்து எடுத்துக்கிட்டேன். வாங்க இங்க.
பாருங்க, நான் கிளம்புறேன்.
இந்தா ஒரு நிமிஷம் உட்காருங்க.
கையெல்லாம்
இங்க அடிக்காத அடிக்காதீங்க.
கையெல்லாம் பிடிக்கூடாது, தேவையில்லாத வேலைலாம் பண்ணாதீங்க.
சரி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிடுறோம், உட்காருங்க. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. என்ன
கையெல்லாம் எதுக்குங்க பிடிக்கிறீங்க? வந்து
பாத்தீங்களா அடிக்கிறீங்க?
ஏதோ முகப்பொடி கோலக்கார மாதிரி வந்திருக்கீங்க, முகப்பொடி கோலக்கார மாதிரி வந்திருக்கீங்க.
கெட்ட கெட்டப்பெல்லாம் அவுத்துனா நீங்க அசந்துருவீங்க, ஆடிருவீங்க அப்படியே.
சோ கடவுளே, பக்கத்து வீட்டுல கூட யாரும் தேவையில்லாத வேலை பண்றீங்க.
இப்ப பார்க்கதான் எப்படி இருக்கேன். நீங்க பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். என்னங்க நீங்க பாருங்க, நானும் ரொம்ப நாளாவே ஒத்தையில இருந்து பழகிட்டேன். எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும், அதுவும் நீங்க தான் வேணும்,
நீ ஒத்தையிலனா இரு, பத்தையிலனா இரு, அது நீ ஒத்தையிலனா இரு, பத்தையிலனா இரு, அது எனக்கு தேவையில்லாத வேலை.
நீங்க தான் வேணும். எனக்கு நீங்க தான் வேணும். உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ஒன்றும் சொல்லலை. நீங்க ஏந்து கிளம்புற வழியை பாருங்களேன்.
என்ன சொல்லலையா? நான்லாம் கிளம்ப மாட்டேன்.
கொஞ்ச நேரம் அப்படியே இல்லைன்னா உட்காருங்க, வருவாங்க.
யார் வருவாங்க? இங்க நாங்க ஒண்ணு
காலை ஒழுங்கா கீழே போட்டு உட்காருங்களேன். டீசெண்டாவே உட்கார தெரியாதா?
இப்ப என்ன ஒண்ணு நான் டச் பண்ணனா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன,
தனியா காலங்காத்தால எங்க சாவும்.
நான் வந்து உன்னை தாலி கட்டி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். ஓ
கையெல்லாம் வச்சு பேசக்கூடாது.
என்னங்க அடிக்கிறீங்க?
நான் உங்களை தாலி கட்டி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு இருக்குங்க. நீங்க வேற என்னங்க எப்படி பண்றீங்க? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணம்லாம் பண்ண முடியாது.
எனக்கு பண்ணுங்க நீங்க. ஏங்க எனக்கு என்னங்க குறைங்க சொல்லுங்க? நான் நல்லா தானே அழகா தானே இருக்கேன்.
உனக்கு எல்லாமே குறைதான்.
எல்லாமே குறையா? எல்லாமே குறையா?
கையை எடுங்கன்னு,
ஆய், நான் கருப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக குறைலாம் சொல்லாதீங்க நீங்க.
கையை எடுங்கன்னு
என்ன பண்ணுவீங்க?
என்ன
என்ன பண்ணுவீங்க?
தரலாம், வீட்டுக்கு கிளம்பு.
இங்க உட்காருங்க,
கை
இருங்க. உங்களுக்காக நான் வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் இங்கே தாலி கட்டி இருங்க.
ஆ
என்னங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க அழகா இருக்கீங்க, பிடிச்சிருக்கு, நீங்க அழகா இருக்கீங்க.
அது நான் என்ன அது நான் என்ன இதெல்லாம் நீங்க தொட்டு பேசக்கூடாது.
ஐயோ அடிக்காதீங்க.
நீங்க தேவையில்லாத வேலை இதெல்லாம்.
வேற ஏமா பாத்தீங்களா என் ஸ்டைல் மேலேயே கை வைக்கிறீங்க? ஆ ஆ இப்படிலாம் பண்ணீங்கன்னா எப்படிங்க? சரி விடுங்க விடுங்க. டொன்டொடைங் டொன்டொடைங் மாங்கல்யம் தந்து நானே நமதீந்தம்.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு விளாண்டுட்டு இருக்கலாம் கூடாது. அது எவ்வளோ ஒரு புனிதமானது. அதை எடுத்துட்டு வந்து பேக்கெட்ல வந்து சுத்தி விளாண்டுட்டு இருக்கீங்க.
எனக்கு உங்க மேல ஆசையா இருக்கு, நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னங்க விளாடுறீங்க? சரி வேணாம் வாங்க. இவங்க சரி எடுத்து வச்சிருவா, அப்படியே கல்யாணம் பண்ணிக்கலாமா? மோதிரம் மாத்திக்கலாமா? மோதிரம் தான் கொடுங்க.
உனக்குலாம் ஒரு மோந்திரம் கூட துப்பு இல்லை. நீங்களாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற? வேலையை என்னவோ பாருங்க, கிளம்புங்க.
பாத்தீங்களா? நில்லுங்க.
கையெடுங்க, கை எடுக்கணும். இப்போ எடுக்கவே
ஞாயிறு மதியம் சமையல் உனது விரும்பி நீ சமைத்திடுமா, வேடிக்கை பாரினை உன்னை அமர்த்து.
ஆ ஓ பாட்டா இது? இதுவும் இது வாய்ஸோ எனக்கு கடுப்பாகுது வேற. அமைதியா இருக்கணும்.
ஓ கல்யாணம் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு.
தலைவலி காலையில யாரும் மாற்றாம
I love you D. நாங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கலான்னு பார்த்தா இப்படி பண்றீங்க.
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காதீங்க. எழுந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன்.
உங்களுக்காக நான் வந்தேன்னு சொல்றேன். கல்யாணம்
தேவையில்லாத எழு இது பண்ணிட்டு இருக்காது, எழுந்து கிளம்பு.
சரி கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னா விடுங்க, டைம் பாஸ்க்காச்சும் பண்ணுங்க.
இல்லை நான் கிளம்புறேன்.
சரி நான் எடுத்து வச்சுட்டேங்க தாலியில, கல்யாணம் பண்ண வேணாம். நீங்க வந்து உட்காருங்க, உட்காருங்க.
நீங்க எழுந்து போங்கன்னு சொன்னேன் நான்.
அட ஒரு நிமிஷம் ஒரு பேச்சு.
நீங்க கையெல்லாம் வைக்க கூடாதுங்க. நீங்க எழுந்து கிளம்புங்க.
இங்க வந்து உட்காருவா, பேசணும்.
நீங்க எழுந்து கிளம்புங்கன்னு சொன்னேன்.
நான் கிளம்ப முடியாதுங்க வா. நான் உன்னை இன்னைக்கு தூக்கிட்டு போய் வண்டியில பைக்ல.
கிளம்புங்க.
ஏய் ஓடி, ஏய் உட்காரு, ஏய் என்ன இவ அடிக்க வரா?
ஏய் கையெடு, கையெடு. தொடப்ப அடிப்பேன்.
ஏய் வந்து ஒரு நிமிஷம் உட்காருவா.
உட்கார முடியாது. என்ன
ஏங்க நான் பார்த்துட்டே இருக்க மாட்டேன், தூக்கிட்டு போயிடுவோம் பார்த்துக்கோங்க உங்களை. உட்காருங்க, வந்து உட்காருங்க.
தனியா சாவடி. ஏய்
உங்க ஆளுக்கு கால் பண்ணுங்க, அவங்க வராங்களா பார்ப்போம், உங்களை காப்பாத்த. நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ்.
உனக்கு ஒண்ணுமே கொடுக்கவும் முடியல, எல்லாம் பேக் பண்ணல, எல்லாம் பேக் பண்ண வந்துக்கிறேன். உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஏந்து கிளம்புன்னு சொல்றேன்.
யாருங்க பேக் பண்ண அவுத்தன்னு வச்சுக்கோ அசந்துருவீங்க. அப்படி இருப்ப பார்க்க அப்படியே ஷாருக்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கான் சல்மான் கான் மாதிரி இருப்பேன்.
யார் நீ? அப்பு கட்டுற
என்னங்க இப்படி? சரி ஓகே, கல்யாணம் தான் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்க, சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோ.
கையெல்லாம் எதுக்குங்க தொட்டு? ஆன்ட்டி ஆன்ட்டி
யார் அந்த ஆன்ட்டி? நல்லா இருக்குமா? சாரிங்க. சரி சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன்னா, சுசே கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தாதீங்க.
கையெடுங்க.
நானே நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நீங்க எழுந்து இப்ப கிளம்புறீங்களா இல்ல ஏதாச்சும் தேவையில்லாத வேலை நூறு கடிச்சிருங்க.
அப்படி இல்லை நூறா அது யாரு? நூறா அது யாரு? உங்க மாமாவா? ஓ சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
ஏய் நீ என்ன சும்மா தடவிக்கிட்டு இருக்க?
ஏய் என்ன ஏய் என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கிறா இல்லையா?
என்ன சும்மா தடவிக்கிட்டு இருக்க?
எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கவா? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்லை தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா?
ஏய் இப்ப ஹெல்மெட்லாம் பறக்கும், தள்ளுங்க.
வேணாவா எதுவுமே? சரி விடு.
உனக்கு வேற பொண்ணே கிடைக்கல, எழுந்து கிளம்பி போங்க.
சரி பொண்ணுலாம் இருக்கு, ஆனா உன்ன மாதிரி பொண்ணு தான் இல்லை இருக்கு, ஆனா உன்ன மாதிரி பொண்ணு தான் இல்லை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்ன பண்ணலாம்? என்ன லுக்கு?
ஏந்து கிளம்புறீங்களா இல்லையா?
நீ கல்யாணம் இப்போ பண்றியா பண்ண மாட்டியா?
எங்க வீட்டுக்கு நான் கால் அடிக்கிறேன்.
தாலி கட்டி குங்குமம் வச்சா அவ்வளோ அழகா இருப்ப, ஏன் இப்படி பண்ற? எந்த பரதேசிக்கு ஃபோன் அடிக்கிற? பரதேசிக்கு ஃபோன் அடிக்கிற? உன் ஆள்லாம் வரமாட்டான் அந்த ஜென்மத்துக்கு. அவன் எங்க கிடக்குறானோ தெரில.
மற்றவங்க ஃபோனை நோ யூஸ் பண்ணலாமா?
இவ்வளோ அழகான ஒரு லவ்வரை விட்டுட்டு எங்க போயிருக்கான்?
ஏய் காதுல இப்பதான் காது குத்திட்டு வந்திருக்கேன், தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதீங்க, எழுந்து கிளம்புங்க.
இவ்வளோ அழ ஏய் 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 இவ்வளோ அழகான ஒரு பொண்டாட்டி விட்டு எங்க போனான் அவன்? நான் இருக்கும் போது அவனுக்கெல்லாம் ரசிக்க தெரியல. நீ வா,
ஏய் அடிச்சிருவேன் நான், தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க.
என்ன பண்ண இப்போ ஒண்ணு நானே கை பிடிச்சிருக்கிறா, இல்லை முத்து கொடுத்தனா, இல்லை கட்டி பிடிச்சனா?
ஏய் என்ன உனக்கு? நானும் சும்மா போனா போது போனா போது
ஹேய் வாங்க கோயிலுக்கு போய் தாலி கட்டிக்கலாம். தாலி ரெடியா இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா ரெடி, வாங்க போலாம்.
கைய விடு அக்கா,
ஹேய் வாடி, ஹேய் வாய முறை அடி கிளம்பி மூச்சு மட்டும் தூக்கிட்டு போயிடுவேன். ஆடி போலாங்க நம்ம.
கைய விடு.
ஏய் வா கல்யாணம் பண்ணிக்கவா.
ஏ போனெல்லாம் எதுக்கு எடுக்கிறீங்க?
ஏய் எனக்கு இப்போ உன் கூட கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் களை கட்டாது.
போனை விடுங்க, போனை விடுங்க.
ஏய் எந்திரி வா, தூக்கிட்டு போறேன்.
ஏய் அடிச்சிருவேன் நானு.
இங்க என்னங்க இப்படி பண்றீங்க? நீங்க கூப்பிட்டா வர மாட்டீங்க, நான் தூக்கிட்டு போய் தான் இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும் உங்களை.
நீ ஒரு ஆணையும் புடுங்க வேணாம், எழுந்து கிளம்புன்னு சொல்லிட்டேன் நான்.
ஆ நீ பொண்ணு வேணாம் அப்படின்றீங்களா?
கல்யாணம் பண்ணீங்களா பண்ண மாட்டீங்களா?
எனக்கு ஆல்ரெடி மேரிட் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
ஆல்ரெடி மேரிட் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? இது ஏ சோதனை. யாருங்க அந்த அந்த பைத்தியக்காரன்? யாரா இருப்பான்?
ஏய்
என்னை விட அழகா இருப்பானா? இல்ல கையை வச்சு கையை வச்சுலாம் பேசக்கூடாது, பார்த்துக்கோ.
அடிச்சு காலை கீழே போடுங்களேன், காலை கீழே போடுங்க, காலை கீழே போடுங்களா?
நீங்க இருங்க, கோவப்படாதீங்க.
கைய விடுங்கங்க.
ஸோ என்ன இப்படி பண்றீங்க நீங்க? கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. காலங்காலத்துல வந்து உசுரை வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முன்ன யார் இந்த வீட்டு அட்ரஸ்லாம் கொடுத்தா?
நான் வந்து நிறைய வாட்டி உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. நீங்க யாரோ ஒரு பையன் கூட போயிட்டே இருப்பீங்க, அது யாருங்க? ஓ ஓ அவன் தானா?
அவங்க தான் என் ஆளு.
அவன் அவன் தள்ளி விட்டு நான் பிக்கப் பண்ணிக்கலாம் தான் இப்போ வந்தேன். அவன் எங்க இப்போ வண்டி எடுத்துட்டு போனான், அதனால தான் நான் வந்துட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க? அவன் தான் இப்போ வண்டி எடுத்துட்டு எங்கே போனான்? எங்கங்க போனான்?
ஏய் தள்ளி போ.
ஏய் தூக்கிட்டு போய் உன்னை வச்சு இன்னைக்கு ஐயா அக்கா நொக்கா
ஏய் ஏய் அக்கா, ஏய் காது, ஏய் சனியை பிடிச்சி எரும மாடு.
என்ன முடியுமா? சரி, நமக்கு முன்ன பின்ன பொண்ணுங்க கூட பழகி பழக்கம் இல்லை, கொஞ்சம் உங்க கூட.
யாருங்க கைய கிளம்புற இரு, எல்லாரும் கூட்டிட்டு வரப்பா.
அங்க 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 வாங்கங்க, அங்க வாங்கங்க. அட என்னம்மா நீங்க இப்படி கோவப்படுறீங்களே? அட வேற எஸ்கேப் ஆயிட்டா வேற, என் வாய்ஸ் வேற என்னால தாங்க முடியல. இது வேற ஐயோ. ஏய் இங்க வாமா, இங்க வந்து உட்கா ஏய் இங்க உட்காருமா ஒரு அஞ்சு நிமிஷம். என்னம்மா? சரிம்மா நான் கிளம்புறேன், வாமா உட்காருமா. அம்மா என்னம்மா நீ இப்படி பண்றீங்க? தாலி கட்ட வந்திருக்கேன்டி, கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஆ ஏய் என்ன உனக்கு பிரச்சனை? அப்படியே ஓங்கி உன்னை விட்டேன்னா செருப்பால அடிப்பேன் நான். எழுந்து மரியாதை கிளம்பி போய்கிட்டே இரு.
நாங்க மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
நீ அடங்க மாட்டேன். நானும் பா போனா போதும் போனா போதுன்னு பார்த்தேன். காதுன்னு சொல்லிட்டேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க நீங்க மரியாதையே இல்லாம?
உனக்குலாம் நூறு கால் அடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
இங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, வாங்க போகலாம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேங்க.
போலீஸ் ஸ்டேஷன் இருங்க வரேன்.
நீங்க என்னங்க சொல்றீங்க? அக்கா என்னை பிடிச்சிருக்கா இல்லையாங்க அதை சொல்லுங்க.
நான் நூறு கால் பண்ணுறேன்.
பிடிக்கலன்னா நான் போயிடுறேன் விடுங்க, பிடிக்கலன்னா நான் போயிடுறேங்க. அட சொல்லுங்க, கட்டிக்கிறீங்களா இல்லைங்களா?
கையை விடுங்க, மேனஸே இருக்காதா? அங்கே பாருங்க யாரோ வந்திருக்காங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா இல்லையாங்களா?
ஏ போனா போதும் போனா போதும் நீங்கள் அடங்க மாட்டேன்.
என்னங்க நீங்க இப்படி இப்படி பண்றீங்க?
போலீஸ்க்கு நான் கால் பண்ணுறேன்.
என்னங்க இப்படி பண்றீங்க? என்னால ஐயோ ஏங்க இப்படிலாம் பண்ணாதீங்க. என்னங்க உங்களை நான் கட்டிக்கிறேன், எனக்கு ஒன்று உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அதுக்கு தாங்க தாலிலாம் வாங்கிட்டு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வந்தா நீங்க என்னங்க இப்படி பண்றீங்க?
தேவையில்லாத பண்ணிட்டு ஆல்ரெடி வெளியில் கிளம்புனா நிறைய.
என்னங்க? சரி வாங்கங்க, வாங்க, சரி வாங்க பழகிக்கலாம்.
என் ஃபோன் எதுக்கு நீங்கள் பேக்கெட்டில் வச்சீங்க? என் ஃபோன் எதுக்கு நீங்கள் பேக்கெட்டில் வச்சீங்க?
இங்க பழக வந்திருக்கேன் இப்படி என்னங்க உங்களுக்கு?
என் மொபைலை கொடுக்குறீங்களா மேலே இப்போ கத்தவா? இப்போ என் மொபைல் கொடுக்குறீங்களா மேலே கத்தவா?
ஷோ என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை?
இப்போ நீ மொபைல் கொடுக்குறியா நான் மேலே கத்தவா? யார் தான் நீ?
ஐயோ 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 இருங்க இருங்க இருங்க, ஐயோ மாட்டிக்கிட்டேன், மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
என்ன வாய்ஸ் இது?
என்னடி வயசு இது? எதுக்கு இப்படி பண்றீங்க? என்னங்க என்ன
வெக்கமா இல்லை உனக்கு?
என்ன ஏன் இப்படி டக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கொண்டு போறதுக்கு பார்த்தா டக்குன்னு ஓபன் பண்ணிட்டாங்க இவ. சை வெறியா வருதுங்க. நான் தான் பயப்படவே இல்லை போல.
வேர்வைங்க அங்க பாருங்க எப்படி படத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு போக சொன்னாங்க என்ன. நான் பாருங்க என்ன கெட்டப்ல
ஓ, தலை வலிக்குது குட்டி.
என்ன கெட்டப்ல எந்த மாதிரி இருக்குங்க பாருங்க. ஹெல்மெட்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு ஒரே ஃபன் தாங்க. இதை வேற எனக்கு வெறிய கையில கால்லெல்லாம் எதுவுமே போடக்கூடாது சார், அதனால எல்லாத்தையும் கழட்டிட்டு இதை வேற போட்டுக்கிட்டு எனக்கு அப்படியே வெக்கையா இருக்குங்க இந்த இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. டென்ஷன் ஆயிட்டேன் கொஞ்ச நேரத்துல. மைக்கு வேற விடுன்னா நல்லா இருந்துச்சா? பயந்துட்டேன், எங்க க கல்யாணம்லாம் பண்ணிப்பாளோ ஒரு வேளை இந்த மாதிரி. பரவாயில்லையே, என்னை விட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டா போலயே. சும்மா ஃபன் ஃபன் ஒன்னா எல்லாம் கழட்டி வச்சேன் பாரு, எங்க கண்டுபிடிச்சு. ஆனா கடைசி வரைக்கும் எனக்கு கண்டே பிடிக்கலங்க. நான் வந்து இந்த பச்சை குத்தனதாச்சும் தெரியும்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்சிருமா அப்படின்னு நினைச்சேன். ஆனா இதுலயுமே நான் வந்து பின்னு குத்திருந்தேன், இதை வச்சா இவ கண்டுபிடிச்சுவா அப்படின்ட்டு. பாருங்க, இதை கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு பின்னு குத்தி வச்சிருந்தேன். அப்பதான் இவ கண்டுபிடிக்க மாட்டா அப்படின்ட்டு இந்த கெட்டப் எல்லாம் போட்டு வேற ஒருத்தவங்கள மாதிரி வந்து இவளை செம்மையா பண்ணிட்டேன்.
ஓ,
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு அவகிட்டே கேட்கலாம், எப்படி இருக்கு? கோவம் பயங்கரமா வந்துருச்சு போல, அடிக்கிறா வேற, செம வெறுப்பாயிட்டா. இந்தா எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டருக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, யாரோ ஒருத்தவங்க போய் தாலி கட்டுற மாதிரி ஒரு வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக எடுத்தேனே. ஸோ அவங்க பார்த்தாங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தாலி கட்டுற மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ? இவனா ஆடி போய் அசந்து போயிருக்கிறான். நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்தது இந்த வீடியோ. முடிச்சு
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் நான் வரோம்.
இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் நீங்கள் சொல்கிற வீடியோ ஒன்று ஒன்று நாங்கள் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். ஓகேங்க, பாய். தரமான வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.